அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 243. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 01/09/2024, ஞாயிறு. புனித மனிதர் பிரான்சிஸ் ரியட்டிக்கு அருகிலுள்ள ஒரு ஆசிரமத்தில் தங்கியிருந்தபோது ஒரு மருத்துவர் தனது கண்களுக்கு சிகிச்சை அளிக்க நாள்தோறும் அவரை சந்திக்க வருவார். ஒரு நாள் புனிதர் தனது சகோதரர்களிடம் மருத்துவரை அழைத்து அவருக்கு ஒரு நல்ல உணவை கொடுங்கள் என்றார். இல்லத் தலைவர், தந்தையே, இதை சொல்வதற்கு நாங்கள் சங்கடமுறுவதோடு அவரை அழைக்கவும் நாங்கள் வெட்கப்படுகிறோம். ஏனென்றால் நாம் இப்போது அவ்வளவு வறியவர்களாக இருக்கிறோம் என்றார். ஆனால் புனிதர், இதை மீண்டும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டுமா என்று பதில் அளித்தார். அருகில் இருந்த மருத்துவர், அன்புள்ள சகோதரர்களே, உங்கள் வறுமையில் பங்கெடுப்பதை நான் ஒரு விருந்தாக கருதுவேன் என்றார். சகோதரர்கள் தங்கள் சேமிப்பறையில் இருந்தவற்றை மேசையில் வைக்க விரைந்தனர். அங்கு இருந்ததெல்லாம் கொஞ்சம் ரொட்டி, குறைந்த அளவு திராட்சை ரசம் மற்றும் உணவை மிகவும் பகட்டானதாக மாற்றிட ஒரு சில பீன்ஸுகள் என இவைகள்தான் இருந்தன. இதற்கிடையில் ஆண்டவருடைய மேசை தன் ஊழியர்களின் மேசையின் மீது பரிவு காட்டியது. யாரோ கதவை தட்டும் சப்தம் கேட்டு அவர்கள் விரைந்து சென்று பார்த்தனர். அங்கு ஒரு பெண் ஒரு கூடை நிறைய அழகான ரொட்டிகளும் மீனும் நண்டும் கேக்குகளும் வைத்தும் அவற்றின் மேல் தேன் மற்றும் திராட்சைகளை குவித்தும் தந்தாள். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. ஆண்டவர் தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்கிறார் என்பது மேற்கூறிய நிகழ்விலிருந்து நிறைவாக புரிய வருகிறது. தாளாளன் என்பான் கடன்படா வாழ்பவன், வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதவன், கோளாளன் என்பான் மறவாத்தான். இம்மூர் கேள் ஆக வாழ்தல் இனிது.
தாளாளன் என்பவன் முயற்சி உள்ளவன். தானே தனக்கும் பிறருக்கும் வேண்டியதை செய்து கொள்வானே ஒழிய பிறர் தனக்கு செய்து தான் அவர்களுக்கு கடன்பட்டு வாழ ஒப்ப மாட்டான். வேளாளன் என்பவன் பிறர்க்கென வாழும் உதவியாளன். விருந்தாக வந்தவர் இருக்க தான் தனியாக உண்ண மாட்டான். கோள் ஆளன் என்பவன் கோள்களின் இயக்க விதிகளை கற்று அறிந்தவர். என்ன கேடு வந்தாலும் அவற்றை மறவாதவன். ஆகவே இவர்கள் மூன்று பேருடனும் நட்போடு வாழ்வது நல்லது என்று அறிவுரைக்கிறது திரிகடுகம். அசிசியாரும் அவரது சகோதரர்களும் அப்படியே எனலாம். நாளை சந்திப்போம்.